நியாய விலை கடைகளுக்கு எடை குறைவாக ரேஷன் பொருட்கள் கொண்டுவரப்படுவதை கண்டித்தும் தங்கள் கோரிக்கைகளை சரி செய்ய கேட்ட நிலையில் அதை கண்டுகொள்ளாத இணை பதிவாளரை கண்டித்தும் அலுவலக அறையை முற்றுகையிட்டு ரேஷன் கடை ஊழியர்கள் போராட்டம் நடத்தினர். தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழக கிடங்குகளிலிருந்து ரேஷன் கடைகளுக்கு அனுப்பப்படும் பொருட்கள் எடை குறைவாக உள்ளதாகவும் இதை சரி செய்ய கேட்டு தொடர்ந்து கோரிக்கை விடுத்தும் அதை கண்டுகொள்ளாத கூட்டுறவுத்துறை இணை பதிவாளர் மீது நடவடிக்கை எடுக்க கேட்டும் நாகர்கோவிலில் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் உள்ள இணை பதிவாளர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு 100க்கும் மேற்பட்ட நியாய விலைக் கடை ஊழியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
பாதுகாப்பு சட்டம் என்பது அமுல்படுத்தப்பட்டு அதன் வாயிலாக இன்று இந்த புளூடூத் இணைப்பு அப்படின்ட்டு தராசையும் அந்த பிஓஎஸ் மிஷின் கருவியும் கடையில் இணைப்பு நடைபெறுகின்றது. இது ஃபெயிலியர் திட்டமாக இருக்கிறது. இதை மேம்படுத்தாமல் இந்த இணைப்பை செய்வதை அரசாங்கத்தை வன்மையாக கண்டிக்கிறேன். நாங்கள் எடுக்கக்கூடிய என்ன சரியான எடைக்கு கடையில் கொடுங்க, நாங்கள் கொடுக்க தயார். எங்களுக்கு சரியா வராத எப்படி வந்து நாங்கள் சரியா கொடுக்க முடியும்? இந்த கேள்வியை நாங்கள் கேட்கிறோம். இணைப்பதிவாளர்களை இந்த மாவட்டத்திலிருந்து அப்புறப்படுத்துங்கிறது தமிழ்நாடு பொது விநியோக ஊழியர்களுடைய மெயினான கோரிக்கை. அடுத்து வந்து இன்றைய முதல்வர் முன்னாள் முதல்வராக இருக்கும்போது நேரடியாக பேச்சுவார்த்தை நடத்தி இதை இந்த அமைப்பை பொது விநியோக அமைப்பை தனித்துறைதான் ஆக்க வேண்டும் என்று வம்பு கட்டினேன் நான். என்ன காரணம்னா அப்ப வந்து திமுகவின் நிலைப்பாடு தனி வாரியம் என்ற நிலைப்பாடு இருந்தது. அதை உடைச்சு அதுவும் ஒரு அடிமைத்தனம், இப்ப கூட்டுறவுத்துறையில அடிமையா இருக்கிறோம், அது வேண்டாம்னு சொல்லி புரிய வச்சு தனித்துறையை அவரை அறிவிக்க வச்சு அந்த தேர்தல் அறிவிக்கையிலும் அறிவிச்சு அடுத்த கட்டம் என்னன்னா முதல் சட்டமன்ற கூட்டத்தொடரில் தனித்துறை ஆக்கப்படும் என்று உறுதி கூறினார். இதுவரை முதல்வர் அவர்கள் இதில் கவனம் செலுத்தவில்லை என்பது எங்களுக்கு பெரிய வருத்தத்தை ஏற்படுத்துகிறது. இந்த நிலை தொடருமானால் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் எங்களுடைய பங்களிப்பு என்ன இருக்குங்கிற முதல்வர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டுமாய் பணிவுடன் இந்த விஷயத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அதுக்காக என்ன பண்ணிட்டு இருக்கீங்க இப்போ? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
இன்னைக்கு இந்த அம்மாவை அப்புறப்படுத்துறதும் சமச்சீர், அதாவது 50 கிலோ 650 எடை வைத்து எங்களுக்கு கடையில சரக்கு இறக்கணுங்கிறதுக்காண்டி நாங்கள் மனு கொடுக்க வந்திருக்கிறோம். ஆனால் இது வரைக்கும் இந்த மாவட்ட ஆட்சியரை காணோம், இந்த இணைப்பதிவாளரையும் அப்புறப்படுத்தணும். ஏன்னா டிஎன்சி சாரம் கூட இந்த அம்மா ஒரு கணக்கில் இருந்துக்கிட்டு அவங்க வந்து எங்களுக்கு பாதகமான விளைவுகளை செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த மாதத்தில் 47 கிலோ 48 கிலோ தான் அரிசி வருது, இது சரியில்லை என்பதை நாங்கள் சுட்டி காமிக்கிறோம்.
அடுத்த கட்டமா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
இதுக்கு அடுத்த கட்டம் அந்த அம்மாவை மாத்துறது, அந்த நிலைப்பாடை மாத்துறது. அது தவறும் பட்சத்தில் அரசை எதிர்த்து கடுமையான போராட்டத்தை தமிழ்நாடு பொது விநியோக ஊழியர் சங்கம் அறிவிக்கும், நடத்தும்.
முக்கிய கோரிக்கை இந்த எடை வந்து குறைவில்லாமல் உங்களுக்கு கிடைக்கணும், அதுதான் முக்கியம்.
கிடைக்கணும்.
அதை சொல்லுங்க.
எங்க கடைக்கு குறைவில்லாம ஏன்னா 10 மில்லிகிராம் குறைஞ்சாலும் இன்னைக்கு நாங்க விநியோகம் பண்ண முடியாது. அப்ப எங்களுக்கு 10 மில்லிகிராம் கூட குறையக்கூடாது. சரக்கை குடு, இம்ப்ளிமெண்ட் பண்ணு, இல்லையா பொட்டல முறையை அமுல்படுத்திட்டு போ. இதை நாங்க பல முறை சொல்லியிருக்கோம். தயவு செய்து அரசே இதை கவனியுங்கள், ஆணையாளரே கவனியுங்கள், அமுல்படுத்த பாருங்க. சும்மா நாங்க அதை பண்றோம் இதை பண்றோம்னு அதன் மூலமா ஏதோ கமிஷன் எதிர்பார்த்துட்டு செய்யறத நாங்க வன்மையாக கண்டிக்கிறோம். தனித்துறைக்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படாவிட்டால் இந்த வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தல் என்பது தமிழ்நாடு பொது விநியோக சங்கம், இன்னும் இதில் இணைப்பு சங்கங்கள் பல சங்கங்கள் இருக்கின்றன. அனைவருமே நாங்கள் வந்து எதிர்ப்பாக எங்களுடைய பதிவுகளை பதிவோம் என்பதை முதல்வருக்கு சுட்டிக்காமிக்க இந்த காலகட்டத்தில் எங்களுடைய கோரிக்கை நிறைவேறலைன்னா நாங்கள் அவங்களை எப்படி ஆதரிக்க முடியும்? ஆளுங்கட்சியை எதிர்த்து தான் நாங்கள் வாக்களிப்போம். நாங்கள் இருக்கக்கூடியது கிட்டத்தட்ட ஒரு 40,000 குடும்பம் இருக்கிறோம். எங்களை சார்ந்தவங்க சொந்தக்காரங்க பந்தக்காரங்க இருக்கிறாங்க. அனைவரும் சேர்ந்து நாங்கள் எதிர்ப்பான ஒரு பணியை தான் நாங்கள் செய்வோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.